எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. குறள் எண் ஒன்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் ஆ என்னும் எழுத்தை முதலாகக் கொண்டுள்ளன. அதுபோல உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் கடவுளை முதலாகக் கொண்டுள்ளன. குறள் எண் இரண்டு. கற்றதனா லாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். தூய அறிவு வடிவான கடவுளின் திருவடிகளைத் தொழாவிட்டால் கற்ற கல்வியினால் என்ன பயன்? குறள் எண் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். அன்பர்களின் உள்ளமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் பெருமை பொருந்திய திருவடிகளை நினைப்பவர் உலகில் நீண்ட நாள் வாழ்வார். குறள் எண் நான்கு. வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவருக்கு ஒருபொழுதும் துன்பம் இல்லை. குறள் எண் ஐந்து. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. கடவுளின் உண்மைப் புகழை விரும்பியவரிடம் அறியாமையால் வரும் இன்பமும் துன்பமும் வந்து சேராது. குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். ஐம்புல ஆசைகளையும் ஒழித்த கடவுளின் ஒழுக்க நெறியில் நிற்பவர் நீண்ட காலம் நலமுடன் வாழ்வார். குறள் எண் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு ஒப்பில்லாத கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு மனக்கவலையைப் போக்க முடியாது. குறள் எண் எட்டு. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாக விளங்கும் கடவுளின் திருவடிகளை நினைப்பவர்க்கல்லாமல் மற்றவர்க்கு துன்பக் கடலைக் கடக்க இயலாது. குறள் எண் ஒன்பது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. எட்டு குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காத தலையானது கேளாத செவி, பாராத கண் போல பயனற்றதாகும்.
குறள் எண் பத்து. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். கடவுளின் திருவடிகளை அடைந்தவர் பிறவி என்னும் பெரிய கடலைக் கடப்பர். மற்றவர் அதனைக் கடக்கமாட்டார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக. கொல்லா நெறியே குருவருள் நெறியென பல்கால் எனக்குப் பகர்ந்தமைச் சிவமே. திருச்சிற்றம்பலம்.